அண்ணா, 50 வருஷம் சினிமாவில் கற்றது என்ன, பெற்றது என்ன? 40 ஆண்டுகள் அரசியலில் கற்றது என்ன, பெற்றது என்ன?
40 ஆண்டு கால அரசியலில் கற்றது நல்ல பொது அறிவு, பெற்றது கெட்ட பேர். இது 50 ஆண்டு கால சினிமா உலகத்தில் பெற்றதும் கற்றதும் எல்லாமே அதே தான். பெற்றது நான் வந்து 1000 ரூபாயில் ஆரம்பித்தேன். 1974 கன்னட படம் நடித்தேன். அப்போ வந்து எனக்கு 1000 ரூபா சம்பளம். 1000 ரூபாயிலேருந்து இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்றதை நானே பார்த்து ஆச்சரியப்படுறேன், பிரமிக்கிறேன். இது ஒரு இவ்வளோ நாள் இருந்திருப்போமான்றது நான் நீங்கள் சொன்ன மாதிரி அது டவுட்டு எனக்கு. பட் இருந்தாலும் இப்போ வந்து எனக்கு இதுதான் லைஃப் ஆகிடுச்சு. கற்றது வந்து இங்கேயும் பின்னாடி குத்துறது இருக்குது, சினிமாவில் நிறைய இருக்குது. அதெல்லாம் மீறி ஈறி தாண்டி வரணும். இல்லாததை அப்படி பொல்லாததை சொல்கிறது அதெல்லாம் வந்து சினிமாவில் உண்டு. அது கொஞ்சம் அதெல்லாம் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா then we will be quiet. இப்போ நான் கொஞ்சம் பிக் மவுத். நான் எப்போ பெருசாக பட்டுன்னு அடிச்சிருவேன். அது எனக்கு வியாதி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்கிறது, பேசுகிறது அதே பழகிடுச்சு. இப்போ எதையும் பிடிச்சி வச்சு பேச தெரியாது. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால் இவருக்கு ஒரு வேலை இல்லைடா போல இருக்குது, வீட்டுக்கு போகிறாருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன செய்வோம், ஸ்டுடியோக்கு போகிறோங்க அப்படின்னா ஏதோ ஷூட்டிங் இருக்குது போல இருக்குன்னு நினைப்பாங்க. ஷூட்டிங்கே இருக்காது. அதனால் இதெல்லாம் கற்றது. ஏன்னா cinema is a good world, very good world.